ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் பதிமூணாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், பதிமூணு நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னதான் இன்னைக்கு ஒர்க்கிங் டேஸாக இருந்தாலும் இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக பதிமூணாவது நாளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூற்றி அறுபத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரம் வரை ஆன்லைன் புக்கிங் மூலம் மட்டும் கலெக்ஷன் இருக்குது பதிமூணாவது நாளில். இதனைத் தொடர்ந்து பதிமூணு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக தமிழகத்தில் இதுவரையும் பதிமூணு நாள் முடிவில் நூற்றி முப்பத்தி ஆறு கோடியே நான்கு லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ வேர்ல்டு வைடு எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். அதன்படி பதிமூணாவது நாளில் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஐந்து வந்து போட்டிருக்கிறாங்க. எட்டாயிரத்து தொண்ணூற்றி எட்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. எட்டாயிரத்து தொண்ணூற்றி எட்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பன்னெண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வரை கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் ஆன்லைன் புக்கிங் மூலம் மட்டும் கலெக்ஷன் இருக்குது. அதாவது தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது நாளில் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சமும் பதிமூணு நாள் முடிவில் நூற்றி முப்பத்தி ஆறு கோடியே நான்கு லட்சமும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. ஸோ வேர்ல்டு வைடாக இதுவரையும் பதிமூணு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.